அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தில் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய முக்கிய 5 அடிப்படைகள். முதலாவதாக, நம்மை படைத்தவர் அல்லாஹ் மட்டுமே, நம்மை நேசிப்பவரும் நம்மை எப்போதும் பார்த்து கொண்டிருப்பவரும் அல்லாஹ் மட்டுமே என்ற உணர்வை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக, நம்மை நேசித்த நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை கதையாக சொல்லுங்கள். மூன்றாவதாக, நன்னடத்தை தான் இஸ்லாத்தின் அழகு. ஆகவே உண்மையை பேசுறது, நன்றி சொல்கிறது, பொய் சொல்லாமல் இருக்கிறது, இதுவே அல்லாஹ்விற்கு மகிழ்ச்சி தரும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். நான்காவதாக, நாம் அல்லாஹ்விடம் நெருக்கமாக இருக்க உதவும் 5 வேளை தொழுகைதான் என்பதை புரிய வைக்கிறது. ஐந்தாவதாக, நமக்கு சாப்பாடு, குடும்பம், உடல் ஆரோக்கியம் என எல்லாம் கொடுத்த அல்லாஹ்விற்காக நன்றி செலுத்தும் மனநிலையை உருவாக்குவது.